ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நம் வாழ்க்கையில் சீக்கிரம் முன்னேறுவதற்கு பணம், பெயர், புகழ், படிப்பு இப்படி எல்லாமே நம்மளை தேடி வரத்துக்கு ஈசனோட ஆசிர்வாதம் முழுமையாக நமக்கு கிடைக்கணும். பிறை நிலவை தலையில் சூடி கொட்டிருக்கும் எம்பெருமானை நினைத்து நாளைய தினம் முப்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்ற தினத்தில் மூன்றாம் பிறையில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழிபாடை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறணும், முன்னேற்றம் அடையணும், சந்தோஷம் ஐஸ்வர்யம் நிலைத்திருக்கணும் அப்படின்னா மாதந்தோறும் வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனத்தை நம்ம தவற விடக்கூடாது. மூன்றாம் பிறை தரிசனத்தை செய்கிறவங்களோட வாழ்க்கை முன்னோக்கி தான் செல்லுமே தவிர பின்னோக்கி வராது. மூன்றாம் பிறை தரிசனத்திற்கு அத்துணை மகத்துவங்கள் இருக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய முன்னோர்களும் அதை தான் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. நாளைய தினம் வரக்கூடிய இந்த மூன்றாம் பிறை தரிசனத்தை தவற விடாதீங்க. எளிமையாக எல்லாருடைய கண்களுக்கும் இந்த மூன்றாம் பிறை தரிசனம்ங்கிறது தெரியுமானாக்கா நிச்சயமாக அது அரிது தாங்க. சில நிமிடங்கள் மட்டுமே, சில நேரங்களில் மட்டுமே பிறை தரிசனத்தை நம்மால் பார்க்க முடியும். மாலையில் ஆறு நாற்பத்தி ஐந்து மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள இந்த பிறை தரிசனத்தை நம்ம பார்ப்பதற்குண்டான நிறைய வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் இருக்கும் இடத்துல மேற்கு திசை நோக்கி பிறை நிலவை தரிசனம் செய்யலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் நிச்சயமாக அந்த பிறை நிலவு உங்கள் கண்ணில் படும். பிறை நிலவு தெரியலேனாலும் பரவாயில்ல, மாலை ஆறு முப்பது மணிக்கு இருட்டான பிறகு வெட்ட வெளியில் போயிட்டு மேற்கு பார்த்தவாறு நின்றுட்டு ரெண்டு கைகளையும் ஏந்தி அந்த ஈசனை மனசில் நினச்சிக்கிட்டு, சந்திர பகவானையும் மனசில் நினச்சிக்கிட்டு ரெண்டு பேரையும் சேர்த்து ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக இந்த மந்திரத்தை சொல்லி உங்களுக்கு வேண்டிய வரங்களை நீங்கள் கேட்டீங்கன்னா கேட்ட வரம் தட்டாமல் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும். ஈசன் மனங்குளிர்ந்து உங்களுக்கு ஆசிர்வாதத்தை வாரி வழங்குவாங்க. குறிப்பாக உங்களுடைய வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களையும் இந்த பிறை நிலவை பார்க்க சொல்லுங்க. அவங்களுக்கு அறிவாற்றல் அதிகரிக்கும். பொதுவாகவே மூன்றாம் பிறை தரிசனத்தை பார்த்தா ஞாபக சக்தி அதிகரிக்குங்கிறது நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்குது. எம்பெருமானின் ஆசியால் அறிவாற்றலை நம்ம பெருக்கிக் கொள்ளலாம். இந்த வழிபாடு நமக்கு கை கொடுக்கும். முடிஞ்சால் ஒரு தட்டில் நீங்கள் வந்து ஒரு தாம்பாள தட்டில் பச்சரிசி பரப்பி அதற்கு மேலே ஒரு ரூபா காயின் வச்சு அதற்கு மேலே ஒரு மண் அகல் விளக்கு, மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. முடிந்தால் பிறை நிலவுக்கு ஆரத்தி எடுப்பது போல் இதை வந்து நீங்கள் காட்டலாம். இது இன்னும் நமக்கு சிறப்பான பலனை கொடுக்கும். இந்த வழிபாட்டை பெண்கள் செய்யலாம். இதை வந்து செய்யும் பொழுது ஐஸ்வர்யம் என் வீட்டில் பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. லக்ஷ்மி கடாட்சம், அஷ்ட அஷ்ட லக்ஷ்மி கடாட்சம் நிறைவாக இருக்கும். வழிபாட்டை முடிச்சதுக்கப்புறம் பச்சரிசியை பசுமாட்டிற்கு கொடுத்துடலாம். இல்லைன்னா பிரசாதம் செஞ்சு வீட்டில் உள்ளவங்க சாப்பிட்லாம். அந்த ஒரு ரூபா காசை நீங்கள் பீரோவில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும்.
நாளைய தினம் வியாழக்கிழமையில் இந்த ஒரு சந்திர தரிசனம் வருதுங்க. இதை வந்து குபேர சந்திர தரிசனம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது குபேர மூன்றாம் பிறை அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம வந்து நாளைய தினம் இந்த ஒரு வழிபாட்டை கூட நம்ம செய்யலாம். முடிந்தால் இதையும் சேர்த்து கூட நீங்கள் செய்யுங்க. இதற்கு வந்து ஒரு ரெண்டு ரூபாயும் ஒரு ஒரு ரூபா ஒரு கிராம்பு மொட்டு உடையாத நல்ல மொட்டோடு இருக்கும் இல்லையா, அந்த கிராம்பு தேவை. இந்த இரண்டு ரூபாய்ங்கிறது சந்திர பகவானுக்குரிய ஒரு எண். கிராம்பு வந்து அதை வச்சு நம்ம செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் நமக்கு ஜனவசியம் பணவசியம் ஏற்படும். கிராம்பு மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு பொருள். நம்ம கிராம்பை வச்சு பரிகாரம் செய்யும்போது மகாலட்சுமி தாயாரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். வெட்ட வெளியில் சந்திரனை பார்த்தவாறு, அதாவது மேற்கு திசை பார்த்தவாறு உட்காந்துக்கோங்க. நாளை மாலை ஆறு நாற்பதுக்கு மேலே சந்திர பகவான் தெரிந்தாலும் அவங்கள பார்த்து நீங்கள் இதை செய்யலாம். அப்படி அவங்க தெரியலேனா கூட நீங்கள் வானத்தை பார்த்து நீங்கள் இதை செய்யுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். முடிஞ்சால் இதை நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். ஓம் நிசாகராய வித்மகே கலாநாதாய தீமகி தன்னோ சந்திர பிரசோதயா. இது வந்து சந்திர பகவானின் மூல மந்திரம். குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் சொல்லுங்கள். அதிகபட்சம் ஒரு முப்பது நிமிஷம் கூட நீங்கள் சொல்லலாம். எந்த வித இடையூறும் இல்லாமல் மனசார இந்த மந்திரத்தை சொல்லி முடிச்சிடுங்க. உங்களுடைய பண ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீரணும், கடன் பிரச்சனைகள் தீரணும்னு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெள்ளை கவர் இல்லைன்னா ஏதோ ஒரு மொய் கவர் இருந்தால் கூட அதில் இந்த இரண்டு ரூபாய் காசையும் கிராம்பையும் அப்படியே வச்சு மடித்து பணம் வைக்கிறீங்கல்ல, அந்த இடத்துல நீங்கள் வச்சுருங்க. இப்படி செய்யறதுனால சந்திர பகவான் சிவபெருமானோட, அது மட்டும் இல்லை மகாலட்சுமி தாயார், இவங்க மூணு பேரோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பணம் தொடர்பான அத்தனை பிரச்சனைகளும் தீரும். பண பிரச்சனை தீர்ந்துட்டுனாலே கடன் பிரச்சனையும் தீரும். அடகில் வத்த அடக வச்ச தங்க நகைகளை திருப்புவதற்குரிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். இரண்டு ரூபாய் காசை செலவு செய்யாமல் எப்பொழுதும் உங்களோடய வச்சுக்கிறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. இந்த இரண்டு வழிபாட்டில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அந்த கவர் இருக்குது பார்த்தீங்களா, மொய் கவர் இல்லை சாதாரண ஒரு கவரு எடுத்துக்கோங்க. அந்த கவரில் நீங்கள் ஒரு வெற்றிலை கூட நீங்கள் இதை வச்சு செய்யலாங்க. வெற்றிலை வெற்றியை கொடுக்கும். அதனால் அந்த வெற்றிலையில் அந்த இரண்டு ரூபா காசு கிராம்பு இதை வச்சு ஒரு வெள்ளை கலர் நூலால் கட்டி கூட நீங்கள் அந்த கவரில் வச்சு பத்திரம் பண்ணி வச்சுக்கலாம். இதுவும் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் இது. வந்து நீங்கள் எது செய்ய முடியுதோ அதை செய்யுங்க. எதுவுமே என்னால் செய்ய முடியல, நான் வந்து வெளியில் வந்து வேலையாக இருக்கேன், இல்லை என்னால் முடியாது, என்னால் அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த பிறை தெரியும் இல்லையா, ஆறு நாற்பதுலேருந்து அந்த ஏழு மணிக்குள்ளே அந்த நேரத்தில் நீங்கள் மேற்கு திசை பாருங்கள். அங்கே தான் பிறை தெரியும். மேற்கு திசை பார்த்து பிறை பார்க்க முடிஞ்சால் பாருங்கள். பார்த்துட்டு ரெண்டு கைகளையும் ஏந்தி பகவானே, சந்திர பகவானே, சிவபெருமானே, எனக்கு நல்ல வழியை காட்டுங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. கட்டாயம் உங்களுக்கு அனைத்து நல்லதுகளும் நடக்கும். முழு மனதோட உங்கள் குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு இதையும் நீங்கள் செய்யுங்க. கட்டாயம் அனைத்து நல்லதுகளும் உங்களை தேடி வரும். அனைத்து பணம் சம்மந்தப்பட்ட எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரிங்க, நீங்கள் இந்த மூன்றாம் பிறை தரிசனம் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத உங்கள் கண் கூட நீங்கள் பார்க்கலாம். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி.